அனைவருக்கும் வணக்கம். ரெயின்போ குழுவுடைய 7வது மாத குலுக்களில் இருக்கும். தங்க நகை சிறு சேமிப்பு திட்டத்தோட 7வது மாத குலுக்கள் என்னென்ன அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். யார் வின் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு தான் ஷீல் பண்ண டோக்கன்ஸ் எல்லாம் இருக்கிற இந்த குடம் இருக்குது. சரியா, நம்ம செலக்ட் பண்ணி எடுத்துடலாம். இப்போது என்னென்ன அப்படிங்கிறத சொல்லிடுறேன். 3 பேர்த்துக்கு சாரீ, அதாவது 3 + 3 சாரீ இருக்குது. சில்வர் காயின் 3 பேர்த்துக்கு 3 + 3. யாருக்குன்னா யார் டோக்கன் நம்பர் வருதோ அந்த கஸ்டமர் ப்ளஸ் அதோடைய ஏஜென்ட், அவங்களுடைய ஏஜென்ட்டுக்கு இருக்குது. அதே மாதிரி தங்க காயின் ஒரு நபருக்கு இருக்குது, 1 + 1. அதே மாதிரி தான் ஏஜென்ட்டுக்கும் அந்த கஸ்டமருக்கும். அப்புறம் ஜாக்பாட் ரொம்ப முக்கியமானது என்ன அப்படின்னா, இந்த ஜாக்பாட் யாருக்கு விழுகுதோ அந்த கஸ்டமர் வந்துட்டு தொடர்ந்து வரப்போகிற மாதங்களில் காசு கட்ட தேவையில்லை, ஆனால் அந்த ஸ்கீமில் தொடருவாங்க. இதுதான். சரி, நம்ம ஓப்பன் பண்ணிடலாம். இந்த 7வது மாதத்தில் யாரெல்லாம் இதெல்லாம் வின் பண்ண போகிறாங்க, சாரியை, சில்வர் காயினை, கோல்டு காயினை அண்ட் ஜாக்பாட்டை அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். அதுக்கு இதை ஓப்பன் பண்ணி எடுத்துடலாம். ஓகே, 2415, 2415 செந்தில் அவங்களுடைய டீமில் இருந்துட்டு ஈஸ்வரி அவங்க வின் பண்ணியிருக்காங்க ஃபஸ்ட்டு புடவையை. சரி, அடுத்ததா ரெண்டாவது புடவை இந்த மாதத்தில் யாருக்கு போக போகுதுங்கிறத பார்த்துடலாம். 1930 சரவணன் கேட்சி டீமில் இருந்துட்டு சசி அவங்க வின் பண்ணியிருக்காங்க. வாழ்த்துக்கள். மூன்றாவது புடவை யாருக்கு போக போகுது அப்படிங்கிறத பார்ப்போம். ஓகே, 2146, 2146 ஷாலினி சரவணன் அவங்களுடைய டீமில் இருந்துட்டு அறுவடை முருகன் அவங்க வின் பண்ணியிருக்காங்க. வாழ்த்துக்கள். ஸோ இப்போது 3 பேர் நம்ம யார் கஸ்டமர் அப்படிங்கிறத பார்த்தோம் இல்லையா, அந்த 3 பேர்த்துடைய ஏஜென்ட் நேமும் சொன்னேன். ஸோ 6 சாரி அவங்களுக்கு போயாச்சு. அடுத்ததாக சில்வர் காயின் 3 பேர்த்துக்கு போக போகுது. 3 + 3 யாருக்கு போக போகுது அப்படிங்கிறத பார்த்துடலாம். சில்வர் காயின் ஃபர்ஸ்ட் காயின் யாருக்கு போக போகுது அப்படிங்கிறத வந்து டோக்கனை எடுங்க.
777 தேவா அவங்களுடைய டீமில் இருந்துட்டு சாந்தி அவங்க ஃபர்ஸ்ட் சில்வர் காயினை வின் பண்ணியிருக்காங்க. அண்ட் அவங்களுடைய ஏஜென்ட்டுக்கும் சில்வர் காயினை வின் பண்ணி கொடுத்துருக்காங்க. அடுத்த கஸ்டமர் யாருன்னு பார்த்துடலாம். ரெண்டாவது சில்வர் காயின் யாருக்கு போக போகுது பார்த்துடலாம். வந்து எடுங்க. 354 கோபாலகிருஷ்ணன் அவங்களுடைய டீமில் இருந்துட்டு ஹோம்ராஜ் அவங்க வின் பண்ணியிருக்காங்க. அடுத்த சில்வர் காயின் யாருக்கு பார்த்துடலாம். 1908 சரவணன் கேட்சி அவங்களுடைய டீமில் இருந்துட்டு சசி அவங்க வின் பண்ணியிருக்காங்க. வாழ்த்துக்கள். அடுத்ததா தங்க காயின் யாருக்கு இந்த 7வது மாதம் நம்ம ரெயின்போ குழுவுடைய தங்க நகை சிறுசேமிப்பு திட்டத்தில் தங்க காயின் யாருக்கு போக போகுது அப்படிங்கிறத பார்த்துடலாம். ரெண்டு பேர்த்துக்கு போக போகுது. அதாவது ஒரு கஸ்டமர் அவங்களுடைய ஏஜென்ட்டுக்கும் போக போகுது. ஸோ ரெண்டு தங்க காயினை இன்னைக்கு எந்த கஸ்டமர் அவங்களுடைய ஏஜென்ட்க்கு வின் பண்ணி கொடுக்க போகிறாங்க அப்படிங்கிறத பார்த்துடலாம். 699 ஷாலினி சரவணன் அவங்களுடைய டீமில் இருந்துட்டு சரவணன் அவங்க வின் பண்ணியிருக்காங்க. ஸோ ரெண்டு பேர்த்துக்கும் வாழ்த்துக்கள். தங்க காயினை வின் பண்ணியிருக்காங்க. அடுத்ததா ஜாக்பாட் யாருக்கு? அதாவது இனி வரப்போகிற மாதங்கள்ல அவங்க பைசாவே கட்ட போகிறதில்ல. அந்த லக்கி வின்னர் இன்னைக்கு யார் அப்படிங்கிறத பார்த்துடலாம். லக்கி கஸ்டமரை பார்க்க வந்து டோக்கன் ஆகிடுங்க. ஓகே, 13 18 13 18. அதாவது ஜாக்பாட்டை வின் பண்ணவங்க ஏஜென்சி சுசீலா அவங்களுடைய டீம்ல இருந்துட்டு அவங்களுக்கு வாழ்த்துக்கள். சரி, ரெயின்போ குழுவுடைய 7வது மாத தங்க நகை சிறுசேமிப்பு திட்டத்தில் இன்னைக்கு யாரெல்லாம் வின் பண்ணாங்க அப்படிங்கிறத பார்த்தோம் இல்லையா? அவங்களுக்கு இப்போது இந்த வின் பண்ண பரிசுகளை கொடுத்துடலாம். ஃபர்ஸ்ட் சாரியை வின் பண்ணவங்க 2415 ஈஸ்வரி அவங்க செந்தில் அவங்களுடைய டீம்ல இருந்து.
அடுத்ததா 1930 டோக்கன் நம்பர் ரெண்டாவது சாரி சசி அவங்க வின் பண்ணியிருக்காங்க. சரவணன் கேட்சி சரவணன் டீம்ல இருந்து. ஸோ அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் சாரி. மூன்றாவது சாரி வின் பண்ண token number 2146 Arupadai Murugan, customer name, agent வந்துட்டு ஷாலினி சரவணன். அவங்க ரெண்டு பேர்த்துக்கான சாரியை இப்போ நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். ரெயின்போ குழுமத்துடைய இந்த 7வது மாத தங்க நகை சேமிப்பு திட்டத்தோட முதல் சில்வர் காயினை வின் பண்ணவங்க 777 டோக்கன் நம்பர் சாந்தி தேவா அவங்களுடைய டீம்ல இருந்துட்டு. ஸோ சாந்தி மற்றும் தேவா அவங்க ரெண்டு பேர்த்துக்கான சில்வர் காயின் இப்போ உங்களுக்காக வழங்கப்படுது. ரெண்டாவது silver coin 354 token number Homraj and Senthil கோ. அடுத்ததா மூன்றாவது சில்வர் காயின் வின் பண்ண டோக்கன் நம்பர் 1908 சசி அவங்க வின் பண்ணியிருக்காங்க. கேட்சி சரவணன் அவங்களுடைய டீம்ல இருந்துட்டு. ஸோ அவங்க ரெண்டு பேர்த்துக்குமான சில்வர் காயின் இப்போ வாங்கிக்கலாம். அடுத்ததா ரெயின்போ குரூப் ஆஃப் கம்பெனியுடைய தங்க நகை சிறுசேமிப்பு திட்டத்தில் இந்த 7வது மாதம் தங்க காயினை வின் பண்ணவங்க 699 டோக்கன் நம்பர் சரவணன் அவங்க தான் அந்த டோக்கன் நம்பருடைய customer Saravanan and agent Shalini Saravanan ரெண்டு பேர்த்துக்கான தங்க காயின் இப்போது வழங்கப்படுது. அடுத்ததா ஜாக்பாட் 1318 வின் பண்ணவங்க ஏஜென்சிஸ் சுசீலா அவங்களுடைய டீம்ல இருந்து. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இங்கே ஒரு பாக்ஸ் இருக்குது. என்னென்னா நம்ம ரெயின்போ குழு வந்து பார்க்குறவங்களுக்கும் பரிசு கொடுக்கறது வழக்கமாக வச்சுருக்காங்க இல்லையா? அந்த வகையில் இன்றைக்கி ரெண்டு பேர்த்துக்கு வந்துட்டு ஒரு சிறப்பு பரிசு போகுது. அவங்க வந்துட்டு வரும்போதே அவங்களுடைய ஃபோன் நம்பரோட பேர் எழுதி போட்டிருக்காங்க. ரெண்டு பேர்த்துக்கு ஒரு சிறப்பு பரிசு பார்க்குறவங்களுக்கும் நம்ம கொடுக்கறது தான் வழக்கமாக வச்சுருக்காங்க. அதனால் யாருக்கு அந்த ரெண்டு பரிசு போகுது அப்படிங்கிறத பார்த்துடலாம். எடுங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் we Krishnaveni அவங்க வின் பண்ணியிருக்காங்க. 4210 last number, phone number last digit. இன்னும் ஒன்று, ரெண்டாவது வின்னர் யார் அப்படின்னு பார்த்துடலாம்.
ரெண்டு இருக்கே, இது ஓகேவா? ஸ்ரீ பாலாஜி குரூப் செந்தில் அவங்க வின் பண்ணியிருக்காங்க. மொபைல் நம்பர் 1947 லாஸ்ட் 4 நம்பர். சரி, அவங்க ரெண்டு பேர்த்துக்குமான சிறப்பு பரிசு இப்போ வாங்கிக்கலாம். ரெயின்போ டீமோட தங்க நகை சிறுசேமிப்பு திட்டத்தோட 7வது மாத குழுக்களை நீங்கள் பார்த்துருப்பீங்க. யாரெல்லாம் வின் பண்ணாங்க அப்படிங்கிறத பார்த்துருப்பீங்க. அடுத்ததாக 8வது மாதத்தில் யார் வின் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். மீண்டும் அடுத்த மாதம் உங்களை வந்துட்டு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.